பின்னாடி வரைக்கும் கேட்குதுங்களா சார்? கடைசியில் உள்ளவங்க ஒரு ஆள் சொல்லுங்கள், கேட்குதா? ஆ, கேட்காட்டி நல்லதான், ஒரு யோகம்ட்டு போங்க, அது ஒரு சந்தோஷமா. ராணிப்பேட்டை மாவட்ட நிர்வாகம், பள்ளி கல்வித்துறை மற்றும் பொது நூலக இயக்ககம் இணைந்து நடத்துகிற 4வது ஆண்டு புத்தக திருவிழா 2025. காற்றுக்கு வாசிக்க தெரியாது, இருந்தாலும் புத்தகத்தை திருப்புகிறது என்று ஒரு வாசகம் உண்டு. ஆனால் மனிதர்கள் பார்த்தீங்களா, யாருமே தட்டாப்போ ஒரு ஆள் தட்டி ஆரம்பித்து விட்டா தான். அதே பாயிண்ட் அதுக்கு முன்னாடி எல்லாருக்கும் தான் நான் சொன்னேன். அது அவருக்கு மட்டும் பிடிச்சிருக்குன்னா அவர் மட்டும் ராணிப்பேட்டையிலேருந்து வந்திருக்காரு, நீங்கள்லாம் பஞ்சாப் உத்தரப்பிரதேசத்துலேருந்து வந்திருக்கீங்க. ரொம்ப மகிழ்ச்சி. இது இதே மாதிரி ரொம்ப அறிவு சார்ந்த பெருமக்கள்லாம் அந்த மேடையை அலங்கரிக்கிற பொழுது நீங்கள் நன்றாக உற்சாகப்படுத்தி அவர்களை நிரம்ப கருத்துக்கள் தினந்தோறும் நடக்குது, நிரம்ப கருத்துக்களை சுவாசிக்க கேட்க உங்களுக்கு அந்த அற்புதமான வரப்பிரசாதத்தை இந்த அமைப்பு உங்களுக்கு உருவாக்கி கொடுத்துருக்குறாங்க. ஏன்னா நான் அந்த பகுதியில் ரொம்ப வந்ததில்லை. காரணம் எனக்கு ரொம்ப தொலைவு தூரம்ன்றது ஒரு காரணம். நான் மதுரையில் இருக்கிறனால அவங்களும் ரொம்ப தேதி சொல்லி போன ஆண்டும் உடனடியாக போட்டு உடனடியாக அந்த நிகழ்ச்சியிலேருந்து தூக்கப்பட்டேன். இருந்தாலும் இந்த ஆண்டு உங்களை சந்திச்சதில் பெரிய சந்தோஷம். இந்த நிகழ்வுக்கு விழாவை துவக்கி வைத்து விழா பேருரையாற்றிருக்கக்கூடிய மாண்புமிகு கைத்தறி மற்றும் துணி நூல் துறை அமைச்சர் மரியாதைக்குரிய திரு ஆர். காந்தி அவர்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றி அன்பை சொல்லி மகிழ்கிறேன். முன்னிலை வைத்திருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர் அரக்கோணம் முனைவர் எஸ். ஜெகத்ரட்சகன் ஐயா அவர்களுக்கு நன்றி சொல்லி, சட்டமன்ற உறுப்பினர் ஆற்காடு மரியாதைக்குரிய திரு JL Eswarappan ஐயா அவர்களுக்கும், சட்டமன்ற உறுப்பினர் சோளிங்கர் திரு AM Munirathinam ஐயா அவர்களுக்கும், சட்டமன்ற உறுப்பினர் அரக்கோணம் திரு சு ரவி ஐயா அவர்களுக்கும், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ராணிப்பேட்டை திருமதி அஸ்மன் ஜமால் அவர்களுக்கும் நன்றி சொல்லி, வரவேற்புரை செய்திருக்கக்கூடிய மாவட்ட வருவாய் அலுவலர் தனலிங்கம் அவர்கள், நிகழ்ச்சியை தொகுத்து செல்கிற தமிழ் செல்வி குணசேகரன் அம்மா அவர்களுக்கும் நன்றி சொல்லி, இன்னும் பெருமக்கள் இந்த மேடையில் நிரம்ப இருக்கீங்க, எல்லாருக்கும் ஒட்டு மொத்தமாக நன்றி அன்பை சொல்லிக்கிறேன். இனி வரப்போகிற நேரம் உங்களுக்கான நேரம். அவங்களே ஒரு அழகான தலைப்பும் புத்தகமும் புன்னகையும். நீங்களாம் என்ன செய்யணுமா, ரொம்ப இந்த மாதிரி அறிவு சார்ந்த மேடையில் இவ்வளவு பெரிய திரளான மக்கள் வந்திருக்கீங்கன்றது ஒரு பெருமையான விஷயம். எந்த ஊரில் கல்வி அதிகமாக இருக்கோ அந்த ஊரில் குற்றங்கள் குறைவாக இருக்கும்.
நாங்களே பாருங்கள், எல்லாரும் குழந்தைகளுக்கே சொல்லுவாங்க, நீ ஒரு பஸ் ஸ்டாண்டில் நின்று ஒரு கடலைப்பருப்பு வாங்கி கொறிச்சா கூட அந்த கடலைப்பருப்புக்கு முன்னாடி அதில் உள்ள பேப்பரில் எழுத்தை கொறிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு புத்தகத்துடைய, ஏன்னா பேரறிஞர் அண்ணா அவர்கள் நமது பக்கத்தில் இருக்கக்கூடிய காஞ்சிபுரத்தில் சாதாரண CN அண்ணாதுரையாக இருந்தவர் எப்படி பேரறிஞர் அண்ணாதுரையாக மாறினார் என்றால், கன்னிமாரா நூலகத்தில் ஒவ்வொரு புத்தகங்களையும் வரிக்கு வரி விடாமல் ஆர்வத்தோடு வாசித்தனால தான் CN Annadurai பேரறிஞர் அண்ணாதுரையாக மாறினதற்கு காரணம் கூட புத்தகம். இந்த மாதிரி அழுத்தி சொல்லும்போது நீங்கள் கைதட்டணும்னு ஒரு அர்த்தம். பரவாயில்ல, என்னை மாதிரி ஒரு பேச்சாளர் உங்களுக்கு அமையறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா எங்கெங்கே கைதட்டன்னு நானே உங்களுக்கு சொல்லிடுவேன், நீ எங்கெங்கே சிரிக்கணும்னு நான் சொல்லிடுவேன், நீங்கள் எப்போ கிளம்புன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா நான் முன்னாடியே போயிடுவேன். அதான் முக்கியமான பாயிண்ட்டு. ரொம்ப அழகு, எல்லாருமே சிரித்த முகத்தோடு இருக்கீங்க சார். நிறையா இந்த மாதிரி புத்தக திருவிழாவுக்கு போயிருக்கிறேன். இந்த ஆர்வத்தோடு கேட்குற மக்கள் ரொம்ப குறைவு. அதுக்கு முதல்ல நான் உங்களுக்கு நன்றி சொல்லிக்கிறேன். புத்தகத்தினுடைய பெருமை அப்படி. ஏன்னா பகத்சிங்க்கு காலைல 5 மணிக்கு தூக்கு. நம்மளாக இருந்தால் என்ன சொல்லியிருப்போம், ஐயா உங்களுக்கு 5 மணிக்கு தூக்கு அப்படின்னா எனக்கு 4 மணிக்கு ஒரு டிஃபன் பாக்ஸ் கொடுங்க அப்படின்னுவோம். அது அவர் செய்யலை. 5 மணி வரைக்கும் கூட புத்தகத்தை படித்து கொண்டிருந்தால் லெனின் அவர்களுடைய புத்தகத்தை அது அந்த ஜெயில் வார்டன்ட்டு கேட்டு, ரொம்ப நாளாக ஒரு புத்தகம் உங்கள்கிட்ட கேட்டுக்கிட்டு இருந்தேனே, நீங்கள் இன்னும் கொடுக்கல, எனக்கு 2-3 நாள் தான் தூக்கு கொடுக்க போகிறாங்க, அதுக்குள்ளேயும் ஒரு நல்ல தகவலை சேகரிச்சுட்டு படிச்சுட்டு போடுமேன்ற ஒரு பசி பாருங்கள், புத்தக பசி. பகத்சிங் அவர்களே தூக்கில் போடுவதற்கு முன்பு வரை லெனினை பற்றி புத்தகம் படிக்கிறார். இதெல்லாம் பெருமைகள்லாம் பின்னாடி இடையில நான் சொல்லிக்கிறேன். எத்தனை இடையில சொன்னாலும் இதே மாதிரி நீங்கள் அமைதியாக இருந்துறாங்க. எனக்கு ஒரு நோய் இருக்குது, யாராவது சிரிக்கலை கைதட்டலைன்னா எனக்கு குப்புன்னு வெறுத்து குப்பரக்க விழுந்துருவேன் அப்படி என்ற தகவலையும் உங்களுக்கு சொல்லி அப்புறம் நீங்கள் பசுக்கு பசுக்கு முழிக்க வேணாம். ரொம்ப தொலைவிலிருந்து வந்ததனுடைய எனக்கு இந்த களைப்பு, அந்த அலுப்பு எப்போ நீங்க அப்படின்னா நீங்கள் கொடுக்குற அந்த சின்ன கரகோஷமும் மகிழ்ச்சியும் புன்னகையும். அதனால தான் தலைப்பு புத்தகமும் புன்னகையும். நான் புத்தகத்திலிருந்து படித்த விஷயத்தை, புன்னகையான விஷயத்தை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறப்ப அவ்வளோதான். எத்தனையோ சபைகளுக்கு போகிறோம், இவ்வளோ ஆர்வத்தோடு கேட்குற சபை ரொம்ப குறைவு. பார்த்தீங்களா, அழகாக ஒரு முறையாக ஒரு பொன்னாடை போர்த்தி கௌரவிச்சு இந்த மாவட்ட நிர்வாகத்தில் பெருமக்களுக்கு ஒரு நன்றி சொல்லும். ஏன்னா அவங்க இந்த நிகழ்வுக்காக தினந்தோறும் அவங்க எத்தனை கைபேசியில் பேச வேண்டியிருக்கும். இதான் உண்மையான மேடை. மேடைக்கு வந்து அழகாக ஒரு பொன்னாடை போர்த்தி, இதான் தமிழ் மனமணக்க. முந்தின நாள் ஒரு நிகழ்ச்சியில் பொன்னாடை பெருசாக கொண்டு வந்து பட்டார் பட்டார்னு உதறினார். பொன்னாடை கீழே ஒரு பேப்பர் விழுந்துச்சு. அந்த பேப்பர் எடுத்து எனக்கு பொத்திட்டு பொன்னாடி அவர் கொண்டு போயிட்டார். அதில் பூரா சுற்றி சுற்றி என்கிட்ட நியூஸ் படிச்சுட்டு இருக்கேன். எப்படி இருக்கும் பார்த்தீங்களா? எல்லாமே அழகாக இருக்குது சார்.
நல்ல புத்தகம் கெட்ட புத்தகம் ஒன்றும் கிடையாது சார். ஒன்று நன்றாக எழுதப்படுகிறது, இன்னொன்று அது நன்றாக எழுதப்படவில்லை, அவ்வளோதான் ஒழிய இதில் நல்ல புத்தகம் கெட்ட புத்தகம். இந்த புத்தகங்களை வாசிக்கும் போது அவர்களோட பேசுவதற்கு சமம். எல்லா ஒரு ஒரு சின்ன கவிதையில் கூட தன்னுடைய மனநிலை மாற்றுற அளவுக்கு இருந்துச்சார். கண்ணதாசன் மாதிரி ஒரு பெரிய மிகச்சிறந்த மனோதத்துவ நிபுணர் நீங்கள் பார்க்கவே முடியாது. ஒரு ஒரு வரியிலே அவர் சொன்ன விஷயங்கள் பூராமே பெரிய தன்னம்பிக்கை வரிகள். உலகம் ஆயிரம் சொல்லட்டுமே, உனக்கு நீதான் நீதிபதி, மனிதன் எதையோ பேசட்டுமே, உன் மனசை பார்த்துக்க நல்லபடி. இதை விட பெரிய மனதத்துவ நிபுணர், ஒரு கவுன்சிலிங் பண்ணக்கூடிய ஒரு ஆசிரியரை பார்த்துருக்கோமா? ஒரு வரியில் சொல்லிட்டு போயிருக்கார். அப்படியெல்லாம் அப்படி எல்லாமே அன்னைக்கு சிறப்பாக இருந்துச்சு. தமிழ் எல்லாம் சிறப்பாக இருந்தது. இன்றைக்கி என்னைக்கு இந்த கைபேசின்னு ஒன்று வந்துச்சோ அப்போ வாசிக்கிற திறன் இந்த இளைய தலைமுறைகிட்ட குறைஞ்சு போனனால அதுக்கு ஒரு திருவிழா வச்சு புத்தகத்துடைய நன்மையை பற்றி பேசுறதுக்கு தினந்தோறும் கவிஞர் பெருமக்கள். முன்னெல்லாம் எல்லாமே சிறப்பாக இருந்தது. தமிழை இப்போ எப்படி ஒரு இடத்துல ஆங்கிலத்தில் கேள்விப்பட்டால் உடனே பதில் சொல்லுவான், how are you, உடனே ஃபைன் அப்படின்னு. அதே தான் தமிழில் கேளுங்களேன், என்ன எப்படி இருக்க? எதை இருக்கேன் சார், நான்லாம் எதுக்கு இருக்கேன்னு எனக்கே தெரியல, முக்கால் மணி நேரம் பேசிக்கிறீங்க சார், ஃபைன்னு சொன்ன அதே தான் தமிழில் கேட்டேன். அப்படி ஆயிடுச்சு பார்த்தீங்களா? ஐயா என்பது தமிழில் உள்ள வார்த்தை. எங்கேயாவது பஸ் ஸ்டாண்டு ஐயா அப்படின்னுங்க, சில்லறை இல்லைங்க அப்படின்றான். எப்படி மாற்றிட்டான் பார்த்தீங்களா சார்? அதனால் தமிழ் பேசினாலே ஒரு இந்த கைபேசி வந்த பின்னாடி, வாட்ஸ்அப்பு ஃபேஸ்புக்கெல்லாம் வந்த பின்னாடி இந்த வாசிக்கிற திறனே போச்சு சார். அதிலே பார்த்து இளைஞர்கள் அதிலே டயர்டாகி கண்ணையும் கெடுத்து, யார் ரொம்ப 90 வருஷம் வரைக்கும் வாழ முடியும் தெரியுமா? இன்னைக்குள்ள சூழல்ல இந்த இடத்துலே கண்டுபிடிச்சலாம். யாருக்கெல்லாம் 95 வயசுன்றது இப்போ நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இந்த இடத்துல யார் அந்த பட்டன் போன் சொல்லக்கூடிய பேசிக் மாடல் போன் வச்சுருக்கீங்க, கை தூக்குங்க, உங்களுக்கு தான் 95 வயசு. ஒரு ஆல்ட்டியும் கிடையாது. உங்களுக்கெல்லாம் -15 போங்க. என்னன்னா அந்த ஃபோன் ஐயா வச்சுருக்காரு பார்த்தீங்களா? ஏன்னா அதில் எந்த தொந்தரவு இருக்கா சார்? தேவையில்லாமல் அழைப்பு வராது, தேவையில்லாமல் ராங் கால் வராது, யூடியூப் வராது, இன்ஸ்டாகிராம் வராது. குறைந்தது 10 மணி நேரம் தூங்கலாம். The best medicine எதுன்னு கேட்டிங்கன்னா நன்றாக தூங்குவது. அது அந்த ஃபோன் இருக்கிறவங்களுக்கு அந்த சுகம் கிடச்சிச்சு. இன்றைக்கி இருக்கா சார்?
ஒரு விழா, ஒரு சந்திப்பு, ஒரு கொண்டாட்டம் எல்லாமே சிறப்பானதாக இருக்க வேண்டுமா? அதற்கான சரியான இடம் கண்ணா கன்வென்ஷன் சென்டர். வேலூர் மக்களின் இதயத்தில் 50 வருட பாரம்பரியத்துடன் ஆயிரக்கணக்கான விழாக்களுக்கும் நிகழ்ச்சிகளுக்கும் சாட்சியாக நிற்கும் பெருமையான இடம். 50 பேர் முதல் 500 பேர் வரை குடும்ப நிகழ்ச்சிகளுக்கும் கம்பெனி கூட்டங்களுக்கும் பெரிய கொண்டாட்டங்களுக்கும் மாங்கல்யம், லயா, குழல் என உங்கள் தேவைக்கேற்ற பிரீமியம் அரங்கங்கள் உள்ளன. திருமணம், நிச்சயதார்த்தம், பிறந்த நாள் போன்ற எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் கண்ணா கன்வென்ஷன் சென்டர் தரும் அனுபவம் தனித்துவமானது. உங்கள் நினைவுகளை உணவுகளாக மாற்றுவது கண்ணா சைவ உணவகம். இன்டோர் அண்ட் அவுட்டோர் கேட்டரிங் சர்வீஸுடன் உங்கள் வீட்டு சுப நிகழ்ச்சிகளுக்கும் கம்பெனி கூட்டங்களுக்கும் தரமான சைவ உணவு வகைகளை சிறந்த முறையில் செய்து கொடுக்கிறோம்.
அசைவ உணவுகளுக்கு அரசன் உணவகத்துடன் உங்கள் நிகழ்ச்சிகளுக்கு சுவையான பாரம்பரிய அசைவ உணவு வகைகளை சிறந்த முறையில் செய்து கொடுக்கிறோம். கார் பார்க்கிங் மற்றும் வேலட் வசதி உங்களுக்கு சிரமமில்லா அனுபவத்தை கொடுக்கிறது. 50 ஆண்டுகளாக வேலூரின் பெருமையும் பாரம்பரியமும் நவீனமும் கலந்து நிற்கும் இடம். நிகழ்வுகளை நிறைவாக்கும் இடம் கண்ணா கன்வென்ஷன் சென்டர்.
நவீன் ப்ரோ, என் க்ளோஸ் ஃப்ரெண்டோட பையனுக்கு ஃபஸ்ட் இயர் பர்த்டே வருது. அவனுக்கு கோல்டு ஏதாவது கிஃப்ட் பண்ணலான்னு பார்க்குறேன். ஒரு சவரனில் கிஃப்ட் பண்ணலான்னு பார்த்தா கோல்டு விலை அதிகமாக இருக்குது ப்ரோ. ஒரு 8 கிராம்ஸோட கம்மியாக காமிக்கிறீங்களா?
6 grams okay bro?
Bro, இன்னும் கம்மியாக?
இன்னும் 4 கிராம்ஸ் ஓகே ப்ரோ?
இன்னும் கம்மியாக ப்ரோ?
அதில் 2 gram okay bro?
Okay bro.
Okay, காமிக்கிறேன் பாருங்க ப்ரோ. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க எல்லாமே 2 கிராம்ஸ் ஸ்டார்ட் ஆகி 2, 3, 4, 5, 6, 8 வரைக்கும் வெரைட்டி ஆஃப் ரேஞ்சஸ் வச்சுருக்கோம் மக்களே. 2 கிராம்ஸ் கிடைக்கும், டெஃபினட்டாக கிடைக்கும். அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் ஏகப்பட்டது வச்சுருக்கோம். கண்டிப்பாக நீங்கள் பார்த்து ரசிச்சு எந்த ப்ராடக்ட் பிடிச்சிருக்கோ எங்கள் டிஎம் பண்ணுங்க, get back to.
Divine cafe சுவைகள் உங்கள் வீட்டுக்கே. காலை சிற்றுண்டி, மதிய உணவு, மாலை ஸ்நாக்ஸ், இரவு விருந்துகள். 24 மணி நேர சேவை, இலவச மற்றும் விரைவான டெலிவரி. எங்கள் கிளைகளிலிருந்து 3 கிலோமீட்டர் வரை டெலிவரி சேவை. குறைந்தபட்ச ஆர்டர் மதிப்பு ரூபாய் 100. இப்போதே ஆர்டர் செய்யுங்கள். தொடர்புக்கு 7200853009 மற்றும் 8925064564.
வணக்கம் வேலூர். Myself Jayanigo Lancy, Maria housing and super city டெவலப்பர்ஸுடைய chairman பேசுகிறேன். கிளாட் டு இன்ட்ரடியூஸ் ஒரு நியூ ஃபார்ம் ஹவுஸ் வந்து நாங்கள் அணைக்கட்டில் பண்ணியிருக்கிறோம். Farm house plus farm lands வந்து இங்கே பண்ணிகிட்ருக்குறோம். ஏற்கனவே நாங்கள் வந்து சேர்க்காடில் பண்ண ஒரு 20 ஏக்கர்ஸ் ஃபார்ம் ஹவுஸ் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக 8 மந்த்ஸில் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். ஸோ இது எங்களுடைய செகண்ட் வெஞ்சர் நாங்கள் இது ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். சுற்றி நீங்கள் பார்த்தீங்கன்னா மவுண்டன்ஸ், லேக், ஸோ நல்ல ஒரு வியூவாக இருக்கும். ப்ளஸ் வந்து நீங்கள் கோல்டன் சிட்டிலே நம்ம கோல்டன் டெம்பிள் இருக்கு இல்லையா, அதுலேருந்துட்டு விதின் ஒரு 10 மினிட்ஸ்லேயே நீங்கள் வந்து நம்ம இடத்துக்கு ரீச் பண்ணிடலாம். அணைக்கட்டு வந்து இப்போ fast growing area, developed area, plus வந்து நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் நல்ல என்விரான்மெண்ட்டுக்கும், ப்ளஸ் உங்களுடைய சிட்டி லைஃப்பில் கொஞ்சம் போர் அடிச்சதுன்னா வீக்கெண்ட் வந்து ஸ்டே பண்ணுறதுக்கும் உங்களுக்கு நல்ல ஒரு இடமா இருக்கும். ரேட்டு பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா நீங்கள் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாத அளவுக்கு வந்து வெரி வண்டர்ஃபுல் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்குறோம். ஸ்டார்டிங் ஃப்ரம் 199 தான் ஸ்கொயர் ஃபீட் பண்ணியிருக்கிறோம். 3 ஃபேஸஸாக பண்ணுறோம், ஏபிசின்னு சொல்லிட்டு. ஸோ 199, 299, 399 இதனுடைய ரேட்டு. ஸோ இதை யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you.
Sri Suki pharma, மக்களை தேடி மருந்தகம். 24 மணி நேர சேவை, இலவச ஹோம் டெலிவரி, சிறப்பு சலுகை 5% முதல் 20% வரை. குறைந்தபட்ச ஆர்டர் மதிப்பு ரூபாய் 100. அனைத்து வகையான மருந்துகள், அறுவை சிகிச்சை பொருட்கள், அழகு சாதன பொருட்கள் என அனைத்திற்கும் சிறப்பு தள்ளுபடி. தொடர்புக்கு 9500111961 மற்றும் 7200251666.
Mira esa falda ya por dónde anda, ese dónde anda, ese dónde anda, ese. Mira esa falda ya por dónde anda, ese dónde anda, ese dónde anda, ese. Mira esa falda ya por dónde anda, ese culo, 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 culo. Mira esa falda ya por dónde anda, ese culo, culo, culo.
தரம், நம்பிக்கை, நேர்த்தி, மரியா ஹவுசிங் அடையாளம். பிளான் முதல் கீ வரை நான் ஸ்டாப் சர்வீஸ். எங்களிடம் 2D plan, 3D plan வாஸ்து முறையில் செய்து தரப்படும். இன்டீரியர் டிசைன் மற்றும் எக்ஸ்டீரியர் டிசைன் செய்து தரப்படும். நியூ மாடல் எலிவேஷன் சிறந்த முறையில் கட்டித் தருகிறோம். தமிழகம் முழுவதும் ரெசிடென்ஷியல் அண்ட் கமர்ஷியல் பில்டிங் சிறந்த முறையில் கட்டித் தருகிறோம். மேலும் தகவல்களுக்கு 9042177779.